குத்து விளக்கெரிய. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நம்பினை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். 33. 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலையே துயிலலாய். செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலலாய். செப்பென்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலலாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோ எம்பாவாய். ஏற்ற களங்கள். ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலலாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அங்கன்மாஞாலத்து.
அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின்ற பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுசிறிலே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். மாரிமுலை முழஞ்சில். மாரிமுலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்த்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலேனி பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனமே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திருந்த யாம் வந்த காரியம் ஆய்ந்தருளேலோ எம்பாவாய். அன்று இவ்வுலகம் அளந்தாய். அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. பொன்றச் சகமுடைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாவெறிந்தாய் கழல் போற்றி. குன்று குடையாவெடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய்.